கோத்தகிரி மலைகளுக்கு நடுவுல மூட நம்பிக்கையா, மர்மமா, ஆன்மீக நம்பிக்கையா? இந்த மலை உச்சியில இருக்கிற ஒரு ரகசியமான கோயில் ரங்கநாதர் கோயில். தெற்கு திருப்பதியா? முழு மலை ஏறினா தான் தரிசனம் கிடைக்குமா? ஏன் இங்க தினமும் சில பேர் மட்டும்தான் வர்றாங்க? இந்த கோயிலுக்கு பக்கத்துல ஒரு குகைப்பாதை இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பாதை எங்க கொண்டு போகுது? இந்த ஸ்தலம் ஏன் சிலருக்கு மட்டுமே தெரியும்? இதோ இன்னைக்கு வீடியோல இந்த மலை கோயில்ல மறைக்கப்பட்ட உண்மைகளும் ரகசிய பாதைகளும் அறியப்படாத வரலாறுகளும் இவை எல்லாமே உங்க கண்களுக்கு முன் திறக்க போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியில ஒரு திடீர் திருப்பம் உங்களுக்கு காத்திருக்கு. வருஷத்துல புரட்டாசி மாசம் 4 சனிக்கிழமைக்கு மட்டுமே, இல்ல 5 சனிக்கிழமை வரும்போது அந்த நாட்கள் மட்டுமே இங்க எல்லாத்தையும் அலோவ் பண்ணுவாங்க. மற்ற நாட்கள் வந்து இங்க யாரும் போக மாட்டாங்க. இது வந்து ரெஸ்ட்ரிக்ஷனோட ஏரியா. ஸோ நிறைய காட்டு விலங்குகள் நிறையவே வரும். அதனால பாதுகாப்பா வந்து எல்லாத்தையும் அலோவ் பண்ணுவாங்க. அதனால வருஷத்துக்கு 4 நாள் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. 4 நாள் மட்டுமே அந்த சாமிக்கு நிறைய பூஜைகள், நிறைய அலங்காரங்கள் நடக்கும். மற்ற டைம்ல ஏற முடியாது, ரொம்ப தூரமா இருக்கும். மலை அடிவாரத்துல இருந்து ஏறி போகணும். அதனால ரொம்ப தூரமா இருக்கிறதுனால யாரும் அதிகமா போக மாட்டாங்க. ஆனா அந்த ஊர் பொதுமக்கள் வந்து அப்பப்போ அந்த கோயிலுக்கு சில குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் போய் பூஜை செஞ்சுட்டு வர்றாங்கன்னு சொல்றாங்க. மற்றபடி எல்லாரையும் அலோவ் பண்ற டே வந்து புரட்டாசி மாசத்துல அந்த 4 சனிக்கிழமையில மட்டும்தான் எல்லாத்தையும் அலோவ் பண்ணுவாங்க. நாங்க போன டைம் பயங்கர மழை. நாங்க அடிவாரத்துக்கே போயிட்டோம். நிறைய பேர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அங்கிருந்து ஜீப் பிடிச்சிட்டு வருவாங்க, நடந்து வருவாங்க, அப்படி கூட வருவாங்க. நாங்க மலை அடிவாரத்துக்கே வந்துட்டோம். செக் போஸ்ட்ல பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில், அதாவது பிளாஸ்டிக் சாமானை எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க, கீழேயே வாங்கி வச்சிருவாங்க. பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால தண்ணி மேல மலையிலேருந்து வந்துட்டே இருந்தது. பாத்தீங்கன்னா பக்கத்துலயே வந்து தண்ணி ஃபுல்லா கீழே போயிட்டு இருக்கு. நடக்கவே முடியல, ரொம்பவுமே சகதியா இருந்துச்சு. இதுதான் முதல் ஸ்டெப்பு. இங்க கற்பூரத்தை பத்த வச்சுட்டு சாமி கும்பிட்டு தான் மலை ஏற தொடங்குவாங்க. கொஞ்சம் பெரியவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், இருந்தாலும் நிறைய பேர் ஏறுறாங்க. ரொம்ப தூரமா இருந்தாலும் குழந்தைங்கள்ல இருந்து ரொம்ப வயசானவங்கள வரைக்கும் எல்லாருமே படிக்கட்டு ஏறி போவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தூரமா நடந்து நடந்து போவாங்க. போற வழி எல்லாமே டீ எஸ்டேட் தாங்க. என்ன பார்த்து பத்திரமா நம்ம போகணும். சில காட்டு மிருகங்கள் வந்தாலும் வரலாம். பாதுகாப்புக்கு நிறைய பேர் இருக்காங்க, வந்துகிட்டே இருக்காங்க. பாத்தீங்கன்னா மிஸ்ட் ரொம்பவுமே இருந்துச்சு. வழித்தடமே எங்களுக்கு சுத்தமா தெரியல. உங்களுக்கு வீடியோல பார்க்கும் போதே தெரியும். நாங்க காலையில ஒரு 5 மணிக்கே நாங்க கிளம்பிட்டோம். நாங்க மலை அடிவார பக்கத்துலயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் பக்கத்துலேயே இருக்கிறனால நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டோம். கண்ணுக்கு யார் யார் எங்கெங்கே இருக்காங்கன்னு கொஞ்சம் தூரம் போயிட்டாங்கன்னா சுத்தமாகவே தெரியாது. ஸோ இதுதான் மலை அடிவாரத்துக்குரிய என்ட்ரன்ஸ். கீழே போனீங்கன்னா என்றைக்குமே வற்றாத ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இங்கே நிறைய சித்தர்கள், முனிவர்கள் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, அங்கே கீழே நின்றுட்டு இருக்காங்கல்ல, அதுதான் அந்த தண்ணி தான் என்றைக்குமே வத்துறது கிடையாது. இங்கே இருக்கிற சாமியை பிள்ளையாரை வணங்கிட்டு நம்ம மேலே ஏற தொடங்கணும். அது பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி தான் என்றைக்குமே வத்துறதே இல்லைங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கை கால் கழுவி தீர்த்தம் தெளிச்சுட்டு மொட்டை அடிக்கிறவங்க அங்கே அடிச்சுட்டு இந்த சாமியை கும்பிட்டுட்டு நாம ஏற தொடங்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நடந்தே வருவாங்க. அவங்கவுங்க ஊர்ல இருந்து நடந்தே வருவாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நடந்தே வந்து இந்த சாமியை வந்து தரிசனம் செஞ்சுட்டு போவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சாமின்னு தான் சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே தான் இருக்குங்க. இது கொஞ்சம் பாதுகாப்பற்ற ஒரு ஊருன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இருக்கனால நமக்கு பாதுகாப்பாக இருக்குது. நிறைய காட்டு விலங்குகள் எல்லாமே இருக்குது. அதனால் வந்து கூட்டமாக வரும்போது நம்மளும் கூட்டமாக அவங்க கூடயே சேர்ந்து போயிடணும். இதனுடைய தொடர்ச்சி வீடியோ வந்து நான் பார்ட் 2ல கொடுக்குறேன். மறக்காமல் போய் பாருங்கள். Thank you so much.